மாரிமுத்து மாடு. இளைஞர் பேரவையுடைய நிறுவன தலைவர் டாக்டர் G R Karthik சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இன்னும் பிரம்மாண்டமா அவரே நடத்தியிருப்பார். அந்த அளவுக்கு அவர்கள் சார்பாக இந்த நம்முடைய ராமமூர்த்தி அப்பா அவர்கள் பிரம்மாண்டமா நடத்திட்டு இருக்காங்க. இந்த ஜல்லிக்கட்டு உண்மையிலே என்னதான் இருந்தாலும் கூட நம்ம ஜல்லிக்கட்டு மீது ஆர்வம் இல்லாட்டி கூட நம்முடைய இந்த இளைஞர்களின் எழுச்சி கூட்டத்தை பார்த்து தான் அவருக்கு ஆர்வம் வந்து இந்த ஜல்லிக்கட்டில பங்கேற்று நடத்தி கொண்டிருக்கிறார். அப்பா அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. சரந்தாங்கி அம்மப்பட்டி எஸ் செல்லையம்மா இருப்பான். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பிரிவு நிறுவன தலைவர் டாக்டர் G R Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இந்த ஜல்லிக்கட்டுல காலையிலிருந்து ஏழு மணில இருந்து இன்ன வரைக்கும் சாயந்தரம் வரைக்கும் எல்லா பரிசுமே இளைஞர் தலைவருடைய நிறுவன தலைவர் டாக்டர் G R Karthik சார்பாக தான் எல்லா பரிசுமே. அனைத்து பரிசுமே கழக நிர்வாகிகளால் ஒன்று திரட்டி இந்த விழாவை நடத்தி அனைத்து காலையும் என் உடன்பிறப்பு பெயரால் டாக்டர் G R Karthik பெயரால் மட்டும் அறிவிங்கள், வேறு எந்த பெயரும் இது யூஸ் பண்ண வேணாம்னு சொன்ன அந்த இளைஞர் பேரவையுடைய நிர்வாகிகள், மாநில மாவட்ட நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. சீட்டு வரலனே, பரிசெல்லாம் அப்புறம் போய் சீட்டு யாருமா நீ என்ன வெயில்ல கொண்டு வந்திருக்கீங்க சொல்லிடுறேன். ஒருத்தர் மட்டும் புடிச்சுப்பா, ஒருத்தர் மட்டும் மத்தவங்க தொந்தரவு பண்ணாத. இந்த வெயிலுக்கும் இந்த புடி பிடிக்கிறாங்களே, விட்டுறா நல்லா புடி. அன்பிற்கினிய சகோதரர் டாக்டர் G R Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இரவு பகல் பாராமல் ஜல்லிக்கட்டுக்காக உழைத்தவர் சத்திரியன். மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் புதூர் சதுரகிரி ஆண்டி கோயில் மாடு அலங்காநல்லூர் காவல்துறை எஸ் ஐ உத்திரராஜ சார்பா அந்த மாடுப்பான். அலங்காநல்லூர் காவல்துறை எஸ் ஐ உத்திரராஜ் சார்பா அந்த மாடு புடிச்சுப்பாரு. கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கத்தில் இந்த அரங்கமே நிரம்பி வழிகிறதை பார்க்கறதுக்கு, கண்கொள்ளா காட்சியை பார்க்கறதுக்கு அவர் இல்லைன்னு நினைக்கும் போது மிகவும் வருத்தமா இருக்கு. ஒருத்தர் மட்டும் மத்தால் தொந்தரவு பண்ணாத. டாக்டர் G R Karthik சர்வ சிறப்பு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் சூப்பர் மார்க்க தெரிக்க விடுது. ஆத்தாடத்தை நொறுக்கி எடுக்குது, களமே அதிருது. அலங்காநல்லூர் கீழக்கரை கலைஞர் நூற்றாண்டு ஏறுதலுமே பறக்க விடுதுப்பான். ஒரு cycle doctor G R Karthik வழங்கும் ஒரு சைக்கிள் காலை வெற்றி பெற்றிருப்பான். மதுரை மேலமாசி வீதி நல்லுக்கணு சில சிறப்பாக சந்திர கலரு, ஊதா கலரு, இன்னொரு மஞ்சள் கலரு எல்லாம் ரெடியா ஜம்முன்னு இருக்கு. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. அடுத்த கடைசி பதினஞ்சு நிமிஷம் இந்த பேஜ், இந்த பேஜ் கடைசி பதினைந்து நிமிடம். கேஜிடி காரி கொட்டக்குடி ஐயனார் கோயில் மாடுப்பான். ஏய் சண்டை போடக்கூடாது, சண்டை போடக்கூடாது, சண்டை போடக்கூடாது. இளைஞர் பிரிவு நிறுவனத்தில் சிறப்பாக நடக்கிற சொல்லிக்கிட்டு தம்பி சண்டை போடக்கூடாது தம்பி. இளைஞர்கள்லாம் இளைஞர்கள்லாம் சண்டை போட நான் சொன்னா கேக்குறீங்களா? சார் வந்து பிஸ்கெட்ல ரெண்டு போடு போட்டாதான் கேக்குறீங்க. அன்பால் சொன்னா யாருப்பா கேக்குறீங்க?
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் மத்தாலும் யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. என்ன என்ன இப்ப யாரும் மாடுப்பா? ஏன்னா நான் கூட சிங்கம் புலி கரடி இருந்த பத்தி மாடு தானே ஒரு இதெல்லாம் தெரிச்சு ஓடுறீங்களே. மாடு வெற்றி பெற்ற இளைஞர் பேரு நிறுவன தலைவர் டாக்டர் G R Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். நான் தெரிச்சு ஓடணும்னா ஏதோ மலையில இருந்து இறங்கிருச்சு போல இருக்கு புலியோ கரடியோ நினைச்சேன். அதெல்லாம் அந்த லிஸ்ட்ல இருந்து எடுத்தாச்சு. உச்ச நீதிமன்றத்துல தீர்ப்பு நமக்கு சாதகமாயிருச்சு. ஜாலியா என்ஜாய் பண்ணி ஜல்லிக்கட்டு பிடிங்க. இது வந்து ஜல்லிக்கட்டு விளையாட்ட பாருங்க. வினையா அப்புறம் சண்டை போட்டுக்கிறது, இன்ஸ்டால இது பண்றது, அவனை பத்தி இவன் தப்பா போடுறது, இவனை பத்தி அவன் தப்பா போடுறது. கொரோனான்னு ஒண்ணு வந்தா நம்மளாம் இருப்போமோ இல்லையான்னு தெரியல. இன்னைக்கு இருக்கிற நிலைமையில இதோ இன்னைக்கு பின்னாடி வந்து என் ஆறு சகோதரர் பின்னாடி ஹார்ட் அட்டாக் அந்த மாதிரி எல்லாம் ஆச்சுன்னா போச்சு. அன்பா இருக்கு, இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருக்கு. தயவு செய்து ப்ளீஸ் ரெக்வஸ்டா கேட்கிறேன், அடிச்சுக்காதீங்க, சண்டை போட்டுக்காதீங்க. கொஞ்சம் வேகமா எடுத்து விடுங்க. இந்த பேஜ் கடைசி பன்னெண்டு பதிமூணு நிமிஷம் இந்த பேஜுக்கு. அடுத்த பேஜ் ரெடியா இருக்கு. அடுத்த பேஜ் மட்டும் இல்லை, அதுக்கு அடுத்து நாலு பேஜ் ரெடியா இருக்கு.
ஏ தம்பி
அதோட பேஜ் நுப்பாட்டிங்க சார். இந்த மாதிரி விட்டுறாங்க, அப்புறம் அவங்கள மாடு பிடிக்கிற டைம் இல்லாம போயிடும். இந்த பேஜோட நுப்பாட்டிங்க.
ஏ பொக்கா ஏ
எப்ப இருங்கப்ப கூப்பிட்டு வேணாம், நீங்க நிக்காது. இப்ப போங்கப்பா. இப்ப ஊதா கலர் டிஷர்ட் இருக்கியா? ஊதா கலர் டிஷர்ட் வர வேண்டாம், இருங்க, அங்கேயே இருங்க. காதுலயே வாங்க மாட்டாங்களே. வாடி வாசல்ல மாடுல கொஞ்சம் வேகமா ஓட்டிடுவாங்க. ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கம் மதுரை மாவட்ட பொருளாளர் பொறுப்பாளர் மேட்டுப்படி தெய்வம் சார்பாக பாலமேடு சோனச்சாய் மாடு மச்சக்காரி. ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கம் மதுரை மாவட்ட பொறுப்பாளர் மேட்டுப்பட்டி தெய்வம் சார்பாக பாலமேடு சோனச்சாமி மாடு மச்சக்காரிப்பான். ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய மதுரை மாவட்ட பொறுப்பாளர் மாடு ஒருத்தர் மட்டும். பேரவாசியா இப்ப என்னையா வாசிச்சுட்டு இருந்தேன்? நான் மனசாட்சி இருக்கான்னு தெரியல. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பிரிவு நிறுவன தலைவர் டாக்டர் G R Karthik வழங்கும் ஒரு டெஸ்ட் போடுங்க சார். வாயால சொன்னா யாரு கேட்கிறாங்க? ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்க மாவட்ட பொறுப்பாளர் மாடு ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. டாக்டர் G R Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிட்டு போங்க. சேவக பெருமாள் கரிசல்குளம் குமார் கார்த்திக் மாடு வெள்ளையன்பா. சேவக பெருமாள் கரிசல்குளம் குமார் கார்த்திக் மாடு வெள்ளையன். ஜல்லிக்கட்டு இளைஞர் பிரிவு நிறுவன தலைவர் டாக்டர் G R Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மக்கள் வெள்ளத்தில் மிதந்துகிட்டு இருக்கு நம்மளுடைய அலங்காநல்லூர் கீழக்கரை கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கம். மாடு வெற்றி பெற்றது. ஒரு cycle doctor G R Karthik வழங்கும் ஒரு சைக்கிள். இந்த பேஜ் கடைசி பத்து நிமிடம். கல்லந்திரி ஸ்ரீ ரெங்கநாச்சியம்மன் முத்துகிருப்சாமி மாடுப்பான். கல்லந்திரி ஸ்ரீ ரெங்கநாச்சியம்மன் முத்துகிருப்சாமி மாடு.
அந்த பக்கம் போடா, இறங்கிட்டு கறங்கிட்டு வந்துருக்கு.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பிரிவு தஞ்சாவூர் மாவட்ட தலைவர் ஆனந்த் மாடு ஆதிசிவன். இது அடுத்த மாடா மணி. இங்க இங்க இங்க
முன்னாடி சாட்டவர்.
மாடு வெற்றி பெற்றது. Dressing table doctor G R Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மானகிரி கரந்தமலை நினைவாக வில்லி மாடு. மானகிரி கரந்தமலை நினைவாக வில்லி மாடு. வீரத்தமிழ்ச்சி மாடு. ஒருத்தர் மட்டும். மாடு வெற்றி பெற்றது. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தேனி மாவட்டம் பல்லவராயம்பட்டி பூசாரி வகை கஜேந்திர மாடு கருப்பன் பாம். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பிரிவு நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மதுரை மாவட்டம் எழும்பூர் முனியாண்டி கோயில் மாடு பராலிப்பம். மாடு வெற்றி பெற்றது. வழக்கறிஞர் யோகப்பிரிய ராஜேஷ் சார்பாக கருப்சாய் மாடு நேதாஜி கருப்பு டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் சார்பாக மாடுப்பான். சூப்பர் மாடுங்க. ஜல்லிக்கட்டு இளைஞர் பிரிவு நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஜி ஆர் ஜல்லிக்கட்டு இளைஞர் பிரிவினுடைய மதுரை மண்ணின் மைந்தன் அஞ்சல் அஞ்சல் மூக்க அழகிரி தம்பி திருப்பாலை பத்மநாதன் மாடுப்பான். வருண் வாட்டர் சப்ளை பத்மநாதன் மாடு. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பிரிவு நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அழகு அழகு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் மாடு சூப்பர் மாடு பிடிச்சி பாரு. ஒருத்தர் மட்டும் மொத்தம் தொந்தரவு பண்ணாத. அது பின்னாடி வரவனை பார்க்க மாட்டேங்குது. அப்பன்ஸ் வந்து பார்க்குறது, டிப்பன்ஸ் பார்க்க மாட்டேங்குது. மாடு சூப்பர் மாடு வெட்டி போயிட்டு பச்சை கலர் பண்ணி நீ என்ன மாடு பிடிக்கிற? யார் நீ? நீ என்ன ஆர்வப்பட அந்த மாடை பிடிக்க போற? அவனை பிடிங்க அந்த பையனை. மதுரை மாவட்டம் ஒத்தக்கடை யாப்புதுப்பட்டி பஞ்சு மாடுப்பான்.
மாடு வெற்றி பெற்ற சூப்பர் மாடு. டாக்டர் G R Karthik வழங்கும் ஒரு dressing table. G R Karthik சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் கீழக்குறிச்சி செவலை போலீஸ் பாலா மாடு காளிமா.
போய் பேக்கரி மட்டும் மாற்றுவாங்க.
கீழக்குறிச்சி செவலை
பேக்கரி பூரா அங்கே கிடக்கு. ஏ அது எங்க எடுத்து போட வேண்டியதானே?
ஒருத்தர் மட்டும் கீழக்குறிச்சி செவலைப்பா.
இந்த பக்கம் போடணும்டா. இங்கே தான் வச்சிருந்தேன். அப்போ போனப்ப அண்ணங்க வாங்கி வச்சாச்சு.
ஒருத்தர் நடந்தே போது பிடிச்சி பாரு.
மாடு நிப்பாடனே போ, மாடு போட்டு அப்புறம் போ.
ஆத்தாடி ஆத்தி அருமையான மாடுங்க. டாக்டர் G R Karthik சார்பா அப்புறம் முடிஞ்ச பிடிச்சி பாரு. கீழே குறிச்சி செவலை தெறிக்க ஓடுது. அருமையான மாடு. ஆத்தாடி ஆத்தி காவேரி கூப்பிட்டு முடிஞ்ச பிடிச்சி பாரு. டாக்டர் G R Karthik வழங்கும் ஒரு சைக்கிள். இளைஞர் பேரவை நிறுவனத்தில் டாக்டர் G R Karthik வழங்கும் சைக்கிள் பார். சூப்பர் மாடுங்க, தரமான மாடு. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் டாக்டர் G R Karthik சார்பாக திருச்சி மாவட்டம் ஊவனூர் முனிகுருசு மாடு அதிரா ஒரு dressing table. Doctor G R Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ஜல்லிக்கட்டுல ஒருத்தர் மட்டுமே பேர் சொல்லி பரிசு போட்ட ஜல்லிக்கட்டுனா உலக வரலாற்றிலே இது மட்டும்தான். உலக வரலாற்றிலே இதுக்கு நீங்க கைத்தடி உற்சாகப்படுத்தணும். உலக வரலாற்றிலேயே ஒருவர் பேரை சொல்லி மட்டுமே பரிசு போட்ட உலகத்துல எங்கேயுமே கிடையாது. நானும் கிட்டத்தட்ட ஏழுநூறு எழுநூறு ஜல்லிக்கட்டு பேசிட்டு எங்கேயுமே கிடையாது. உலக வர சத்தமா கேட்கிற மாதிரி கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. உலக வரலாற்றில் முதல் முறையாக ஒருவர் பெயரை மட்டுமே சொல்லி ஜல்லிக்கட்டில் பரிசு அறிவித்தது உலக வரலாற்றிலே G R Karthik sir நடக்கிற ஜல்லிக்கட்டு. கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. உலக வரலாற்றில் இது மாதிரி சாதனை யாரும் நடத்தியது கிடையாது. உலக வரலாற்றில் முதல் முறையாக இந்த சாதனை நம்ம நடத்தியிருக்கோம். விராலிப்பட்டி புகழ் எம்பி புகழ் சர்பந்த மாடு வீரசிங்க சப்பானிப்பட்டி முத்துப்பிரசு மாடு வெற்றி பெற்றிருப்பான். மதுரை மாவட்டம் தனிச்சியம்.